அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அல்ஹம்துலில்லாஹ். மௌத், மௌத்னா எல்லாத்துக்கும் தெரியும், மரணம். இப்போ இந்த மௌத்தை பொதுவா மனிதர்கள் எந்த கண்ணோட்டத்துல பார்க்கிறோம், அணுகிறோம், அதிலும் குறிப்பா இறை நம்பிக்கையாளர் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய முஃமின்கள், முஸ்லிம்கள் இந்த மௌத்தை எந்த கண்ணோட்டத்துல பார்க்கிறோங்கிறத இதுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். எப்படி பார்க்கிறோங்கிறத விட எப்படி பார்க்கணுங்கிறத இதுல பார்க்கலாம். ஏன்னு சொன்னா மௌத் அப்படிங்கிறது நாம் என்ன நினைச்சுக்கிறோம், அது ஒரு பெரிய அழிவு, பேரழிவுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே மௌத்துங்கிறது என்ன இல்லை, அழிவு கிடையாது. அது மறுமை வாழ்க்கையினுடைய ஆரம்பம் தான். அல்லாஹுக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. சரியா? அப்போ அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா படைத்த படைப்பாகிய எல்லா படைப்புகளுக்கும் என்ன இருக்கு? ஆதியும் இருக்குது, அந்தமும் இருக்குது. பெரும்பாலான படைப்புகளுக்கு. மனித படைப்புக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்படி வச்சிருக்கிறான்னா, ஆதி உண்டு. அதாவது அந்த மனிதனை படைத்த அந்த ஆரம்பம், ஆரம்ப நிலை, தோற்றம் அப்படிங்கிறது மனிதனுக்கு உண்டு. சரியா? ஆனா முடிவு இல்லை. நான் மனிதன் சொன்னது மனித உடலா இல்லை. ஏன்னு சொன்னா மனித உடல் அழியக்கூடியதுதான். நபிமார்கள், ரசூல்மார்கள், சஹாபாக்கள், அல்லாஹுடைய அவுலியாக்கள், இந்த நல்லடியார்களுடைய உடல்களை இந்த மண் தின்னாதுன்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கும் கண்கூடாக எத்தனையோ சாட்சிகள் உண்டு. சரி, ஹைர். இப்போ பொதுவா எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அவர் சுவனவாதியாக இருந்தாலும் சரி அல்லது நரகவாதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உடலுக்கு என்ன இருக்கு? அழிவு உண்டு. சரியா? நான் முதல்லயே சொன்ன அந்த நபர்களை தவிர. ஆனா எப்பேற்பட்ட அந்த இரண்டு கேட்டகரியில் இருக்கக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் அவனுடைய ஆன்மாவிற்கு அழிவு கிடையாது. எதை வச்சு சொல்றோம்? ஒண்ணு, சுவனவாதியா இருந்தா மரணத்திற்கு பிறகு கபருடைய வாழ்க்கையில சுவனத்து இன்பங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாருன்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. நரகவாதியா இருந்தா நரகத்தினுடைய துன்பங்களை கபருடைய வேதனையாக வழங்கப்படுவோம், அனுபவிச்சுட்டு இருப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இது ரெண்டுமே உண்மைதானே? அப்ப அந்த அடிப்படையில் இருக்கும்போது அங்க என்ன இல்லை, அழிவு ஏற்படல. அந்த ஆன்மாதான் அதனுடைய சுவனத்து இன்பங்களையோ நரகத்து துன்பங்களையோ அனுபவிச்சுட்டு இருக்குது.
அதன் பிறகு கியாமத்துக்கு அப்புறம் கேள்வி கணக்கு விசாரணை எல்லாம் முடிஞ்சு ஸ்வர்க்கமோ அல்லது நரகமோ அவனுக்கு தீர்ப்பு கொடுத்த பிறகு அந்த மனிதன் சுவனவாதியாக இருந்தால் நிரந்தரமாக சுவனத்தில் இருப்பான். நரகவாதியா இருந்தா நரகத்துல முடிவில்லாம அவன் நரகத்தினுடைய துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருப்பான்னு சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதான் ஒரு சில மனிதர்கள் நரகத்துக்கு தன் பாவங்களின் காரணமாக போனாலும் அந்த பாவகா பாவம் பாவங்களுக்குரிய தண்டனை காலம் முடிகிற வரைக்கும் இருந்துட்டு தண்டனை காலம் முடிந்த பிறகு மீண்டும் மாவுல் ஹயாத்துல அவரை குளிக்க செய்து மீண்டும் சுவனத்துல கொடுப்பான். அது தனி டாபிக், நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். மொத்தத்துல நரகவாதியோ சுவனவாதியோ அந்த ஆன்மாவுக்கு என்ன இல்லை, அழிவு இல்லை, நிரந்தரமா ஏதோ ஒண்ணு அனுபவிச்சுட்டே தான் இருக்க போகுது. ஆனா நாம இதை உணர்ந்துதான் வாழ்றோமா? இல்லையே. ஒரு மனிதனுக்கு மௌத்து வந்துருச்சுன்னு சொன்னா அவர் அவர் தான் அழிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அவர் அழியலையே, அழிய மாட்டாரு. அப்ப இதுதான் நமக்கு islam தெளிவா சொல்லுது. அப்ப islam கூறக்கூடிய தத்துவம் என்ன மௌத்துல? இன்னொரு hadees கூட இருக்கு இல்லையா, ஹபீபை ஹபீபோடு இணைக்கக்கூடிய பாலம் தான் மௌத்துன்னு சொல்லப்பட்டிருக்குல்ல ஹதீஸ்ல. அப்ப அந்த அடிப்படையில நேசரை நேசருடன் இணைக்கும் பாலமாக இருக்கும்போது அந்த மரணம், நாம் அந்த மரணத்தை கண்டு அஞ்சக்கூடியவர்களா இருக்கிறோம். சரி, அடுத்து மரணமானவங்க அவ்வளவுதான், அவங்க முடிஞ்சிட்டாங்க அழிஞ்சிட்டாங்கிற ஒரு அறியாமையும் இருக்கக்கூடிய நிலை இருக்கு இல்லையா? அப்படி ஒருபோதும் அல்ல. எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் ஞாபகத்தில் இருந்தாலும் சில நேரங்கள்ல அதை மறந்துடுறோம் இல்ல. அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் இப்பவும் அவங்க ஆன்மா அழியாம தான் இருக்குது. அப்ப அந்த ஆன்மாவுக்கு சுவனவாதியா இருந்தா சுவன துன்பமோ, நரகவாதியா இருந்தா நரக துன்பமோ நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்ப இதெல்லாம் நம்ம சிந்திக்கிறோமா? இல்லையே. அப்ப நாமளும் ஒரு நாளைக்கு இந்த துனியால வாழ்ந்து முடிச்சு மரணிக்கும் போது நம்மளுடைய ஆன்மாவும் ரூஹும் கைப்பற்றப்பட்டு இஸ்ராயல் இஸ்லாம் மூலமாக நம்ம ஆளுமை பர்சகில் இருப்போம். அடுத்து நமக்கும் மறுமையில சுவனமோ இன்பமோ சு சுவனமோ நரகமோ கொடுக்கத்தானே போக போறோம் அல்ல. அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம என்ன ஆகுறது இல்ல, அழிய போறது இல்ல, இடம் பெயர போறோம். எப்படி இந்த உடல்ல இருந்து இப்ப உடல் இந்த மனித உடலுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப இந்த மனித உடலுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே நாம வேறொரு பயன்ல பாடத்துல சொல்லியிருப்போம் இல்லையா? அப்ப ஆளுமை அருவாகல அங்க இருந்தோம், Allah படைச்சு ஆளுமை அருவாகல வச்சிருந்தான். அடுத்து தாயின் கருவறைக்குள்ள நூத்தி இருபதாவது நாள் ரூஹாக அந்த மனித உடலுக்குள்ள செலுத்துறான். அதன் பிறகு தாயின் கருவிலிருந்து பிறந்து மனிதனாக வாழ்றான். அப்ப அந்த மனிதனுக்குள்ள அந்த உயிர் உடல் எங்கும் வியாபித்திருக்கிறது நீக்கமர. அதன் பிறகு அவன் வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு மரணம் வரும்போது அந்த அந்த மலக்குல் மவுத் அவனுடைய ரூஹை ஆன்மாவை கைப்பற்றுகிறார். ஆலமே பர்சகு போகுது அந்த ரூ. அதன் பிறகு மறுமையில நீதி விசாரணைக்கு மாஷர்ல நிற்கப்படுது. அங்க நீதி விசாரணைக்கு பிறகு தீர்ப்புல கொடுத்து சொர்க்கமோ நரகமோ கொடுக்கப்படுது. மொத்தத்துல ஆரம்பம் உண்டு, மனிதனுடைய ஆன்மாவிற்கு ஆரம்பம் உண்டு, முடிவு இல்லவே இல்லை. முடிவில்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நிலையில தான் Allah தன்னுடைய ஹலீஃபாவான பிரதிநிதியான மனிதனாகிய நம்மை Allah படைச்சிருக்கிறான். அப்போ ஒருபோது நாம் என்ன பண்ண தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அந்த மறுமை வாழ்க்கைக்கு நாம தயார் தான் ஆயிக்கணும். மறுமையில நல்வாழ்க்கை வாழ்றதுக்கு நம்மளுடைய இந்த துன்யாவுடைய வாழ்க்கைய நமக்கு காரணமா Allah கொடுத்திருக்கானா, அப்ப இந்த உலகத்துல மறுமையில வெற்றி அடைறதுக்கான நல்வாழ்வு வாழ்வதற்கான என்னென்ன அமல்கள் செய்யணுமோ, என்னென்ன வணக்க வழிபாடுகள் செய்யணுமோ, எப்பேற்பட்ட நற்குணங்களோடு வாழணுமோ, அந்த நற்சிந்தனையோடு வாழ்ந்து நம்முடைய மறுமை வாழ்க்கையை வெற்றியாக ஆக்கிக் கொள்வதற்கு நம்ம தயாரிப்பாக தான் என்ன பண்ணிக்கணும், இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்திக்கணும். அப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தான்னு சொன்னா அவன் மரணத்துக்கு பிறகு என்ன இல்லை, அவனுக்கு துன்பமே இருக்காது. அப்படி வாழ்ந்த மனிதனுக்கு மறுமையில இன்பமான சுவன வாழ்க்கை உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த மனிதன் என்ன பண்ண தேவையில்லை, இன்பமான ஒரு வாழ்க்கை, நிலையான ஒரு வாழ்க்கை வாழ போகும்போது ஏன் தேவையில்லாம நம்ம பயப்படணும் மரணத்தை கண்டு? இது நீ பயந்தாலும் பயப்படாவிட்டாலும் ஒரு நாள் நிச்சயமாக இந்த உடலை விட்டு போய்தான் ஆகணும். குல்லு நஃப்சுன் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். தெளிவா அல்லாஹ் சொல்லிட்டான் இல்லையா? அப்ப அப்படி இருக்கும்போது யாரும் தப்பிச்சிட முடியாது. எல்லாரும் நமக்கு முன்னாடி வாழ்ந்த எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் மரணிச்சு மௌத்தாகி போயிட்டாங்க தானே. நம்ம கண் முன்னாடி எத்தனையோ மக்கள் தினம் தினம் மௌத்தாயிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் நிச்சயமாக நாமும் மௌத்தாகத்தானே வேண்டும். அப்போ இந்த மௌத்தை நினைச்சு நாம பயப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னா மரணம் நமக்கு மறுமை வாழ்க்கையின் ஆரம்பம். இப்போ தாயினுடைய கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு அதுதான் உலகம், அப்படித்தானே? அந்த கருவறை தான் அதுக்கு உலகமா இருக்கும். எப்போ இந்த நூத்தி இருபது நாள் ஆஹ் ரூ கொடுத்ததுல இருந்து அதுக்கு உயிர் வந்துருது இல்லையா? அப்ப அது வந்து அந்த தாயின் கருவறைக்குள்ள ஆஹ் மூன்று இருள்களுக்குள்ள Allah வச்சிருக்கதா Allah quran லயும் சொல்லியிருப்பான். அப்ப அந்த அடிப்படையில அங்க அந்த பனிக்குடத்துல அந்த நீர் ஆஹ் நீராக இருக்கக்கூடிய அதுக்குள்ள அது மிதந்துட்டு இருக்கும் அந்த குழந்தையாக இருந்து ஒவ்வொரு மனிதனும் நாம, சரியா? அப்ப ரொம்ப சேஃப் ஜோன்ல Allah வச்சிருக்கிறான். எந்த பக்கம் அந்த தாய் பரண்டு படுத்தாலும் நம்ம மேல என்ன ஆகாது, அடிபடவே படாது. வாட்டர் பெட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி அப்படியே பத்திரமா இருந்துட்டு இருப்போம். இப்போ அப்படி இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த குழந்தை நூத்தி இருபதாவது நாள்ல இருந்து இருநூத்தி எண்பதாவது நாள், அந்த ஒன்பது மாசம் பத்து நாள் முடிஞ்சு பிரசவிச்சு வெளியாக வரக்கூடிய அந்த நாளுக்கு, அந்த நாளின் போது அந்த வயிற்றுக்குள் இருந்த குழந்தை எப்படி நினைக்கும்? அதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு மௌத்து தானே. நம்ம பத்திரமா இங்க இருந்துட்டு இருக்கோம், இங்கிருந்து நம்ம வெளியே போக போறோம், இங்க நல்லா பத்திரமா இருந்தோம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நமக்கு நேர நேரத்துக்கு உணவு கிடைச்சது, நம்ம ரொம்ப சேஃபா இருந்தோம், செக்யூரா இருந்தோம், இப்ப இங்க இருந்து நம்ம போயிட்டோம்னா நம்ம என்ன ஆக போறோம்னு தெரியலையே, அதான் நம்ம தாயோட வயிற்றுக்குள்ள இருக்கிறோம், பத்திரமா இருக்கிறோம், இப்ப நம்ம வெளியே போயிட்டோம்னா நமக்கு என்ன நடக்கும்னு தெரியல, அவ்வளவுதான் இருக்கு. நம்ம அதை பொறுத்த வரைக்கும் அதுக்கு மௌத்து தானே, அந்த கருவுக்கு அது மௌத்து தானே. தாயின் கருவறையில் இருக்கும்போது அப்படித்தானே அது சிந்திச்சுக்கும். அது வெளியே வந்தா என்ன ஆகுமோ, இந்த உலகம் எப்படி இருக்குமோ, நம்ம எப்படி இதுல சர்வே பண்ண போறோம், அந்த மாதிரிதான் அது அதனுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி சிந்திச்சிருக்கும். சரியா? அப்படி பார்க்கும்போது இது ஓமை தான், ஓமையாக சொல்றேன். அப்ப அப்படி இருக்கும்போது அப்படி சிந்திச்சு அது உள்ளேயே தங்கிருச்சுன்னா என்ன ஆகும்? மௌத்தாயிருந்தானே. அப்ப இந்த உலகத்துக்கு வரது பய பய பயப்படக்கூடிய அந்த இந்த உலகத்திற்கு வருவதற்கு பயந்த அந்த குழந்தை தான் இந்த உலகத்திற்கு வந்த பிறகு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து அற்புதங்களையும் கண்டு ரசிக்குது, அனுபவிக்குது, வாழுது, இன்னும் என்னென்னவெல்லாம் செய்யுது. அப்படித்தானே? அப்படிதான் நாமளும். அப்ப அதே போலதான் இந்த உலகத்திலிருந்து நம்ம போகும்போது போறது, இந்த உடல்ல இருந்து வெளியே இந்த ரூஹ் வரும்போது அப்படித்தான் நினைக்கும். கோழி முட்டை இருக்குல்ல, இந்த கோழி முட்டை இருபத்தொரு நாள் இருபத்தி ரெண்டு நாள் அடகாத்து அதுல இருந்து கோழி குஞ்சா வெளியே வருமா, அந்த முட்டைக்கு அது மௌத்து தான். அந்த கோழி பயந்துட்டு இருக்கு, இந்த உலகத்தை விட்டு நம்ம வெளியே போறோமே, நமக்கு இந்த ரூஹ் வெளியே போகுதேன்ட்டு. ஆனா வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய அழகான இந்த உலகத்துல வரதுக்காக நம்ம பயந்தோன்னு அந்த கோழி நினைக்கும், அறிவுன்னு ஒண்ணு இருந்தா. அப்ப அதே போலதான் ஒவ்வொரு மனிதனும் மரணத்திற்கு பிறகு நினைச்சு பார்ப்போம், நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடியே விடுதலையே வந்திருக்கலாமே அப்படின்ட்டு. சரி, ஆனா ஒரு நிபந்தனை, அங்க நம்ம நிம்மதியா இன்பமாக வாழணும்னா அதற்குரிய நல்வாழ்க்கையை இங்க வாழ்ந்திருக்கணும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தீனுல் இஸ்லாத்தின் படி முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ்வுடைய rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏவல் விலக்கலுக்கு கட்டுப்பட்டு முழுமையான தீனுடைய வாழ்க்கையை இங்க வாழ்ந்திருந்தோம் சொன்னா, எந்த மனிதனுக்கும் கெடுதல் செய்யாமல் பாவம் செய்யாமல் நேர்மையாக இங்க வாழ்ந்திருந்தோம் சொன்னா, நற்குணங்களோட மறுமையில நிம்மதியான சந்தோஷமான ஆனந்தமயமான சுவன வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். அப்போ அப்பேற்பட்ட ஆன்மாக்களுக்கு பயமே இல்லை. இங்க செய்யக்கூடாத அக்கிரமம் எல்லாம் செஞ்சு பல குடும்பங்களை கெடுத்து இல்ல பலவிதமான தவறான காரியங்களை செஞ்சு எல்லா அழிச்சாட்டிங்களையும் பண்ணிட்டு வாழ்ந்த ரூஹு இந்த துனியாவிலிருந்து போகிறதுக்கு பயப்படத்தான் செய்யும். ஏன்? அங்க அதுக்கப்புறம் தான் இருக்கு நிரந்தரமான வாழ்க்கையே வெறும் துன்பமா இல்ல இருக்கும். அப்ப போய் அங்க வாழ்றதுக்கு பயமா இல்ல இருக்கும். அதனால அந்த ஆன்மா பயப்படத்தான் செய்யும். எந்த ஒரு ஆன்மா எந்த ஒரு ரூஹும் இந்த துனியாவுல நல்ல முறையில வாழ்ந்துருச்சுன்னு சொன்னா அவனுடைய மௌத்துடைய நேரத்துல சக்கராத் ரொம்ப ரொம்ப லேசா இருக்கும். சக்கராத்துடைய கஷ்டமே தெரியாது. இன்பமாக அவருடைய உடல்ல இருந்து அந்த ரூஹ் வெளியேறி மறுமையினுடைய வாழ்க்கை பயணத்துக்கு ஆனந்தமாக கிளம்பிரும். அதுவே இங்க வாழக்கூடாத வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து எல்லா அழிச்சாட்டையும் அக்கிரமும் செஞ்சு வாழ்ந்த ஒரு மனிதனாக இருந்தால் அந்த மனிதனுடைய உடல்ல இருந்து அந்த ரூஹ் வெளியாகும் போது படக்கூடாத சித்திரவதை எல்லாம் படுவோம். அது சக்கராத்துடைய கஷ்டம் சொல்லி வாழ முடியாது. நரக வேதனையோட ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கும் அந்த சக்கராத்துடைய வேதனை. இருந்தாலும் அல்லாஹ் விட மாட்டான். அந்த சக்கராத்துடைய கஷ்டத்தையும் தாண்டி அந்த ரூஹை வம்படியா இழுத்துட்டு, எப்படி ஒருத்தன் வரமாட்டேன்னு சொன்னோம்னா காவலர்கள் இழுத்துட்டு போகும்போது எப்படி அவனுக்கு இருக்குமோ அது போலதான். அப்ப அது போல வம்படியா எப்படி ஒருத்தன் வீட்டை கதவை உடைச்ச அந்த காவலர்கள் வந்து ஒரு கெட்டவனை வந்து குற்றவாளியை தர தரன்னு இழுத்துட்டு போகும்போது அந்த வேதனையில கத்துவானோ, கல அதருவான், கதறுவானோ, அலறுவானோ, பயப்படுவானோ, அது போன்றுதான் ஒரு தீயவனுடைய உடல்ல இருந்து அந்த ஆன்மாவை மலக்குல் மௌத் கைப்பற்றும் போது அந்த ஆன்மா அவ்வாறு கதறும். ஏ போனா அங்க என்ன அனுபவிக்கணும்னு அப்ப அந்த ஆன்மாவுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் வெளியே சொல்ல முடியாது. சொல்லுவாங்க இல்லையா தமிழ்ல, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். அப்ப அந்த அடிப்படையில அந்த கெட்ட மனிதனாக வாழ்ந்த அந்த மனிதனுடைய ஆன்மா தான் மறுமையினுடைய வாழ்க்கை பயணமான மௌத்து நேரத்துல ரொம்ப ரொம்ப பயப்படும். அந்த பயம் எதனால்னா அடுத்து வரக்கூடிய நிரந்தரமான வாழ்க்கை மிக மிக துன்பமாகவும் கடுமையாகவும் கொடுமையாகவும் இருக்குங்கிற அந்த பயத்தின் காரணமாகத்தான். அப்ப அந்த அடிப்படையில நல்லோர்களாக வாழக்கூடிய யாருமே மரணத்தை கண்டு என்ன பண்ண தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. இந்த உலக வாழ்வு நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அவகாசம். இதுல நல்ல முறையில வாழ்ந்துகிட்டு மறுமையினுடைய வாழ்க்கையில நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த வாழ்க்கையை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டோம்னு சொன்னா மறுமை வாழ்க்கை மட்டுமல்ல, இம்மையிலும் நிம்மதியாக இருக்கலாம், மறுமையிலும் நிம்மதியாக இருக்கலாம். அப்பேற்பட்ட நல்ல தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வழங்கி அல்லாஹுடைய சொந்த அவுலியாக்களாக அஹ்லுல்லாக்களாக நம் அனைவரையும் பொருந்திக் கொண்டு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.